வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சிவன் பெண்ணாகவும் அம்பிகை ஆணாகவும் காட்சியளிக்கும் கோவில் எங்கே இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் பதிவை முழுமையாக கேளுங்க. இப்போ பள்ளியில் மாறுவேட போட்டியில் ஆண் குழந்தைக்கு பெண் வேடமும் பெண் குழந்தைக்கு ஆண் வேடமும் போட்டு அலங்கரிக்கிறத பார்த்துருப்போம். அதுபோல் எந்த ஊரில் சிவபெருமான் பெண்ணாகவும் அம்பிகை ஆணாகவும் காட்சி அளிக்கிறாங்க அப்படின்றத இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். பஞ்சபூத தலங்களில் தண்ணீருக்குரிய தலமாக இருக்கிற திருவானைக்காஸ்தலம், கஜாரண்யம், ஜம்புகேஸ்வரம், வெண்ணாவல் வனம், சம்புவனம், ஞான தலம் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுது. யானை வசித்த காடு என்பதால் கஜாரண்யம் என்றும், வெண்ணாவல் மரத்தின் கீழ் சிவபெருமான் எழுந்தருளி இருப்பதால் வெண்ணாவல் வனம் என்றும், அம்பிகை சிவபெருமானிடம் உபதேசம் பெற்றதால் ஞான சேஸ்திரம் என்றும் கூறப்படுது. இத்தகைய பெருமை மிக்க ஸ்தலத்துல தான் சிவபெருமான் பெண்ணாகவும் அம்பிகை ஆணாகவும் காட்சியளிக்கிறாங்க. தேவலோகத்தில் படைப்பு தொழில் செய்து வந்த பிரம்மதேவன் ஒரு சமயம் தன் படைப்பு தொழிலில் ஏற்பட்ட குளறுபடியால் மனம் குழம்பி தவித்தார். இதையடுத்து தனது குழப்பம் தீர வேண்டி சிவபெருமானை குறித்து கடும் தவம் இருந்தார். பிரம்மதேவனின் தவத்தை சோதனை செய்ய விரும்பிய சிவபெருமான் தன்னை அம்பிகையாகவும் அம்பிகை சிவபெருமானாகவும் மாறு வடிவம் கொண்டு காட்சி தந்தாங்க. சிவபெருமானின் சோதனையை அறிந்து கொண்ட பிரம்மதேவன் சிவபெருமான் திருவடிகளில் விழுந்து வணங்கி படைப்பு தொழிலை எந்த தவறுமின்றி சரியாக செயல்படுத்த வேண்டினார். சிவபெருமானும் அம்பிகையுடன் நேரில் தோன்றி அவ்வாறே அருள் புரிந்தார். அதை கண்டு தனது வேண்டுதல் நிறைவேறிய மகிழ்ச்சியால் பிரம்மன் தான் உருவாக்கிய பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி பஞ்ச பிரகாரங்கள் வலம் வந்து ஜம்புகேஸ்வரரையும் அன்னை அகிலாண்டேஸ்வரியையும் பூஜை செய்தார். மேலும் சிவபெருமான் தனக்கு காட்சி தந்தபடி இறைவனை பெண் உருவிலும் அன்னையை ஆண் உருவிலும் எழுந்தருளச் செய்து பஞ்ச பிரகார உற்சவத்தை நடத்தி வந்தார். பங்குனி மாதம் சித்திரை நட்சத்திரத்தன்று பஞ்ச பிரகார உற்சவம் சிறப்பாக நடைபெறும். அன்று சிவபெருமானுடன் இங்குள்ள பஞ்ச வீதிகளிலும் வலம் வருவார். தங்கள் குறை தீர்த்து வேண்டியதை பெறுவார்கள். பிரம்மதேவரின் தொழில் குளறுபடியை நீக்கிய ஸ்தலம் என்பதால் தொழிலில் ஏற்படும் குளறுபடிகளை தீர்க்கும் பரிகார கோவிலாகவும் உள்ளது. மேலும் அன்னையே இங்கு வந்து இறைவன் திருவடிகளை வணங்கி தீர்த்தத்தையே திரட்டி சிவலிங்கமாக வழிபாடு செய்து வந்தார். ஆனால் அம்பிகைக்கு காட்சியளித்த சிவபெருமான் உபதேசம் செய்தார். எனவே இங்கு வந்து குரு உபதேசம் பெறுவதும் மந்திர உபதேசம் பெறுவதாலும் விரைவில் மந்திர சித்தியை அளிக்கும். இங்குள்ள திருநீற்று மதில் எனும் விபூதி பிரகாரம் சிவபெருமானாலே உருவானது என்பதால் இந்த மதிலை வலம் வந்து வழிபட நினைத்தது நிறைவேறும் என்று சிவபெருமானே கூறியுள்ளார். இன்று கார்த்திகை மாத சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டியதும் அனைத்தும் நிறைவேறும். மகத்துவம் வாய்ந்த சிவபெருமானின் அருள் கிடைத்திட சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ஐந்து முக ருத்ராட்ச மாலை அணிந்து வழிபடுவதும் சிறப்பு. நன்றி.